Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட் வந்து இப்படி திடீர்னு மறுபடியும் இறங்கி போயிருச்சே அப்படின்ற காரணம் தான் என்ன அப்படி தெரியலன்றதுதான் பேச போறோம். கொஞ்சம் கொஞ்சமா அப்படி ஏறின மார்க்கெட் மறுபடியும் 353 பாயிண்ட் அடேங்கப்பா இவ்வளோ பெருசா வந்து விழுந்திருக்கு. ஸோ என்ன ரீசன் அப்படின்றத கேட்கலாம் அருள்ராஜன் சார் கிட்ட. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என்ன சார் தடாலடியா இப்படி வந்து மறுபடியும் இறங்கிக்கிட்டு போகுது, என்ன ஆச்சு சார் இன்னைக்கு?
எல்லாத்துக்குமே இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூல காரணம் அப்படின்றது வந்து ஏப்ரல் 2ஆம் தேதி அன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் வந்து ரெண்டு விதமான விஷயங்கள். ஒன்று வந்து புதுசாக கண்ட்ரிக்கு மேலே என்ன மாதிரியான ஒரு டேரிஃப் இம்போஸ் பண்ண போறாருன்றதும், ரெண்டாவது வந்து ரிட்டாலியேட்டரி மெஷர்ஸ்ன்னு வேற இன்னும் கொஞ்சம்லாம் ஒரு பிளான்லாம் வச்சுருக்கேன், அந்த மாதிரிலாம் ஏதோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ண போகிறதாகவும் இது வந்து முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. நாளைக்கு இதுதான் தெரிய வரும். அப்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து ஒரு நிச்சயமற்ற தன்மையை தொடர்ந்து பெரிய அளவில் ஏற்படுத்திட்டே வருது. நிச்சயமற்ற தன்மைன்னு சொல்லும்போது இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக சொல்றதா இருந்தாக்கா, இப்போ அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள் வந்து ரொம்ப நாளாகவே வந்து நட்பு நாடுகளாக இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே கனடா வந்து ஆட்டோமொபைல் செக்டார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 93% அவங்களுடைய ஏற்றுமதி தான் வந்து முக்கியமான ஒரு இடத்த பங்கு வகிக்கிறது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நடக்கும்போது அது வந்து கனடாவோட பொருளாதாரத்தை பாதிக்குது, அந்த மாதிரி அமெரிக்காவோட பொருளாதாரத்தையும் அது பாதிக்கிறது அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி இந்த டேரிஃப் வழியாக நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் எல்லாமே எதில் கொண்டு போய் முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ வந்து அந்த ட்ரேட் ரிலேஷன்ஷிப் பாதிக்கப்படுகிறது, அந்தந்த சம்பந்தப்பட்ட நாடுகளுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி அப்படின்னு பார்க்கும்போது உள்நாட்டில் இப்போ வழி டேரிஃப் போடுறது எல்லாத்தையுமே கடைசியில் யார் மேலே போய் விழும் அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்காவினுடைய கன்சியூமர்ஸ் மேலே தான் வந்து விழும். இப்போ அமெரிக்காவோட கன்சியூமர் மேலே போய் விழுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணும், இன்ஃப்ளேஷனை ட்ரிகர் பண்ணிவிடும். இன்ஃப்ளேஷனை ட்ரிகர் பண்ணி விட்டா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து இன்னொரு ரூட்ல அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு அது வந்து இன்னொரு வகையில் பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ பணவீக்கம் வந்து கூட ஆரம்பிக்கும் போது இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது 2025 ஜெரோம் போவெல்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டுடைய மத்திய வங்கி ஃபெடரல் ரிசர்வுடைய சேர்மன் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் அப்படின்ற சைக்கிளை தான் ஆரம்பிச்சு வச்சாரு. ரெண்டு தடவை கட்டும் பண்ணாரு. அடுத்தடுத்து வரக்கூடிய நேரத்தில் கட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது அந்த காலத்தில் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு, நிலைமை உல்டாவா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா இன்ஃப்ளேஷன் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கும்போது இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்றது அப்படின்றது தள்ளி போடப்படலாம். எல்லாருக்கும் இன்னொரு பயம் கூட என்ன இருக்கும், ஒருவேளை இன்ஃப்ளேஷன் வந்து இன்னும் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தினா அது இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து தள்ளி போடுறதுக்கு பதிலாக மாறாக ஏற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டால் என்ன ஆகிறது, இந்த மாதிரியான குழப்பமான நிலைகள் வந்து தொடர்ந்து நீடித்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த சூழல்ல பொதுவாகவே உலக சந்தைகள் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு அமெரிக்க சந்தை பெரும் வீழ்ச்சியை சந்திச்சது. அதன் பிறகு திங்களன்றும் ஓரளவுக்கு மைனஸ்ல தான் முடிஞ்சிருக்கு, அதை நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த ஒரு நிலைமையில நமக்கு வந்து விடுமுறை தினமாக இருந்ததுனால திங்கட்கிழமை அன்னைக்கு அது உடனே அன்னைக்கு வெளிப்படலை. அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, ஒரு பெரிய அளவில் ஒரு 300 புள்ளிகளுக்கு மேலான நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் வீழ்ச்சி நடந்திருக்கு, அதை நம்ம பார்க்குறோம். ஆக இந்த நிச்சயமற்ற தன்மை அப்படின்றது அமெரிக்காவை எங்கே கொண்டு போய் விடும் அப்படின்னு ரெசஷன்ல கொண்டு போய் விடுமோ அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்போ ரெசஷன் அது வந்து அமெரிக்கா வந்து உலக நாடுகளிலேயே வந்து பெரிய பொருளாதாரம், அதுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொன்னா அதனோடு தொடர்புடைய பல்வேறு நாடுகளினுடைய பொருளாதாரமும் சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்றதான் இப்போ எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த நிலைமையில தான் இப்போ இவர் நாளைக்கு என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாரு, இதனுடைய தாக்கத்தின் அடிப்படையில் மற்ற பேராமீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்ன மாதிரி இன்ஃப்ளேஷன், அன்எம்ப்ளாய்மெண்ட்டு, அந்த மாதிரி கன்சியூமர் கான்ஃபிடன்ஸ் இண்டெக்ஸ் எல்லாமே பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறோம். நம்ம நாட்டில் வந்து ஒரு வாரம் அப்படின்னு அந்நிய நிதி நிறுவனங்கள் வாங்குறவங்களா இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனால் அதன் பிறகு அவங்களும் எப்படி மாறிட்டாங்க, செல்லராக மாறிட்டாங்க அப்படின்னு பார்க்கணும். அந்த செல்லிங்கோட வீச்சு அப்படின்றது, அதாவது இது உலக பொருளாதாரத்தினுடைய பிரதிபலிப்பாக இருப்பதாக நம்ம எடுத்துக்கொண்டாலும் கூட உள்நாட்டிலும் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பொருளாதாரத்தை வந்து குறிப்பாக இப்போ ஆட்டோமொபைல் டேரிஃப் அவர் அறிவிச்சதுக்கான நம்ம தனியாக வீடியோவே போட்டிருந்தோம். ஸோ எந்த அளவுக்கு அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், எந்தெந்த நிறுவனங்கள் பாதிக்கப்படும் அப்படிலாம் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ஒரு நிலைமையில இப்போ இந்தியாவுக்கு வந்து automobile sector, pharma sector, IT sector இதெல்லாமே வந்து யூஎஸ்னுடைய அந்த டேரிஃப்ல பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது. ஆகவே மீண்டும் அந்த எஃப்ஐன்னு சொல்லக்கூடிய அந்நிய நிதி நிறுவனத்துடைய செல்லிங் அப்படின்றத ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த ஒரு அவருடைய தொடர் விற்பனை என்பது மீண்டும் நம்ம சந்தையை அடுத்த கட்ட இறக்கத்துக்கு தயார் பண்ணி கொண்டிருப்பதாக எடுத்துக்கொள்ளலாம்.
Okay sir. So நம்ம வந்து நாளைக்கு வந்து அவரோட இது என்ன அப்படின்றது தெரிய போகுது இல்லையா சார்? என்ன நடக்க போகுது அப்படின்றது.
ஆமா. ஸோ இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நிஃப்டியில ஒரு அளவுகோலா வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்போ விழ ஆரம்பிக்கிற இந்த ஒரு சூழல் அப்படின்றது இப்போ 23,000, 22,950.
ம்.
ஸோ இதான் வந்து அடுத்த கட்ட ஒரு முக்கிய ஆதரவாக பார்க்குறோம். இங்கு உடைக்கப்பட்டால் எல்லாருக்குமே நம்ம நேருக்கு எல்லாருக்குமே நினைவு இருக்கும் என்னன்னா 22,800ன்னு ஒரு நம்பர். ஏன்னா மார்க்கெட் மேலேருந்து முதல் நிறைய விழும்போது 22,800 என்பது மிக முக்கியமான ஆதரவு நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம், தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தோம், தொடர்ந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தோம். அந்த 22,800 உடைக்கப்பட்ட போது 22,000 நோக்கி முதல் கட்டமாக நகர்ந்ததை பார்த்தோம். ஒருவேளை அதுவும் உடைக்கப்பட்டால் இன்னும் ஒரு பெரிய இறக்கம் இருக்குன்றதை நம்ம சொல்லி வச்சிருந்தோம். பட் அது முதல் கட்ட இறக்கத்திலிருந்து மீண்டு எழுந்ததை பார்த்தோம். அதே மாதிரி 22,800 அப்போ தடைநிலையாக இருந்தது ரெசிஸ்டன்ஸ், அதை உடைச்சு மேலே போன நிலைமையில மீண்டும் இப்போ கீழே இறங்கி வரும்போது இந்த 22,800 தான் நம்ம கவனமாக பார்க்கணும்.
ஒருவேளை இந்த 22,800 தக்க வைக்கப்பட்டால் சந்தையானது சற்றே பக்கவாட்டு நகர்வுக்கு போகலாம். ஆனால் கோல்டு விலை ஏறிக்கிட்டே போயிட்டே இருக்கிறது நமக்கு இன்னொரு சந்தேகத்தையும் கொடுத்து கொண்டே இருக்கு. நான் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், கோல்டு விலை இந்த மாதிரி ஏறுறது ஈக்விட்டி மார்க்கெட்டுக்கு நல்லதில்லை, பங்கு சந்தைக்கு நல்லதில்லை. ஏன்னா நமக்கு தெரியாத சில காரணங்களின் அடிப்படையில் கோல்டு ஏறிட்டு இருக்கு அப்படின்னா நான் யாரோ பெரிய அளவில் பங்கு சந்தையில ஏதோ பாதிப்பு ஏற்படும் போது அறிந்து அவங்க பணத்தெல்லாம் அங்கே போட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற கோணத்திலும் இதை பார்க்க வேண்டியிருக்குன்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் பங்கு சந்தை என்பது இந்த இறக்கம் அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் 2 காலாண்டுகளில் கொஞ்சம் நமக்கு கடுமையாக தான் இருக்கும்.
Okay sir. So பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. சார், நம்மளோட அடுத்த கிளாஸ் வந்து சொல்லுங்க சார்.
நம்ம வந்து பங்கு சந்தையில புதுசாக வர்றவங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பயிற்சி வகுப்பு பேசிக்ஸ் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து பங்கு சந்தைக்கு சமீபத்தில் வந்தவங்க, கடந்த ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ள வந்தவங்களா இருக்கட்டும், இல்லை புதுசாக வர்றதுக்கான திட்டமிட்டவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே உகந்த ஒரு பயிற்சி வகுப்பு. சண்டேல தான் வைக்கிறோன்றதுனால எல்லாருமே பங்கு பெறலாம். காலையில் 9 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் 4 மணி நேரம் ஆன்லைனில் தான் தமிழே எடுத்ததுனால இதை பார்க்குற நேயர்கள்லாம் அவங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்குமே இதை சொல்லி அடிப்படையில் முறையாக கற்றுக்கிட்டு வர்றதுக்கு உதவி பண்ணலாம்.
Okay sir. So இந்த கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இமிடியேட்டா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணா கூட உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ இது மட்டும் தான் இல்லை, நம்ம வந்து இன்னும் எஸ்எஃப்எல், எம்எஸ்எம்னு நிறைய கிளாஸஸ் போயிட்டே தான் இருக்கு. இப்ப இருக்க மார்க்கெட் சுச்சுவேஷன்ல நான் வந்து எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைச்சு போய் தப்பு பண்றதை விட தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இந்த மார்க்கெட்ல நம்ம எப்படி வந்து லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு இருக்கிறது தான் வந்து புத்திசாலித்தனம். ஸோ அந்த கிளாஸ் வேணுன்றவங்க இமிடியேட்டா கால் பண்ணுங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.